யாழ்ப்பாணம் அனலைதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், ஜெர்மனி, கெமன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் Canada ஸ்டஃபிலை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஞானாம்பிகை பரமநாதன் அவர்கள் 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா சிவகாமி வைத்திலிங்கம் தையல் நாயகி ஆகியோரது அன்பு பேத்தியும், காலம் சென்ற மீனாட்சி சுந்தரம் கண்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான வீரசிங்கம் பாக்கியலட்சுமி தம்பதிகளின் ஆசை மருமகளும், பரமநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், டாக்டர் மிலானி சஜீவினி ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவா பிள்ளைநாயகம் நரோஷன் ஆகியோரது அன்பு மாமியாரும், ஈத்தன், நேத்தன், டிலன், நவீன், டியா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், ராஜரட்னம், யோகரட்னம், செல்வரட்னம், மஞ்சுளா, குமார், பிரேமளா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், ஹேமலதா, கிருபா, ஹேதாரநாதன், சிவரஜனி, சிவபாலன், தாரிணி, குணசேகர், காலம் சென்றவர்களான பத்மாசினி, உலகநாதன், குருநாதன், ராஜேஸ்வரி மற்றும் யோகநாதன், தர்மநாதன், ஹேதாரநாதன், தேவமலர், புவனேஸ்வரி, பரமகுருநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான சிவபாத சுந்தரம், கமலாதேவி, ராஜேந்திரன் மற்றும் விமலாதேவி, சச்சிதானந்தம், உஷா குமாரி, சிவதாஸ், சகிலா ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.